தமிழ் சினிமால சிவகுமார்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். அக்டோபர் 27ஆம் தேதி 1941வது வருஷத்துல தான் இவர் பிறந்திருக்காரு. இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தா கோயம்புத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காசி கவுண்டன் புதூர் தான். அந்த ஊர்ல தான் இவர் பிறந்திருக்காரு. இவர் ஒரு தேர்ந்த ஓவியர், மேடை பேச்சாளர்னு சொல்லி நிறைய பரிணாமம் இவருக்கு இருக்கு. கம்பராமாயணம், மகாபாரதம், திருக்குறள்னு சொல்லி 100 சிறந்த சொற்பொழிவுகளை இவர் நிகழ்த்தியிருக்காரு. இந்த வகையில சிவகுமார் தற்போதைய தமிழ் திரைப்படத்தோடைய பல்துறை நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. புகழ் வாய்ந்த எஸ்.எஸ். ராஜேந்திரன் கூட காக்கும் கரங்கள்ல 1965வது வருஷத்துல திரைப்படத்துல அறிமுகமானாரு. தொழில நுழைஞ்சிட்டதுனால பழனிசாமி சிவகுமார் இவருடைய பெயரும் மாட்டப்பட்டுச்சு. இந்த படம் 19ஆம் தேதி ஜூன்ல 1965வது வருஷம் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இவர் வந்து ஒரு திறமையான நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான கதவுகள் திறக்கப்பட்டுச்சு. சில குறிப்பிட்ட திரைப்படங்களா சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, திருமால் பெருமை, உயர்ந்த மனிதன், ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, சிந்து பைரவி, வண்டி சக்கரம்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் அவன் அவள் அது, அக்னி சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திரைப்படங்களுக்கும் வாங்கியிருக்காரு. அண்ட் 3 தலைமுறைகள்ல MG Ramachandran, Sivaji Ganesan, Gemini Ganesan, S S Rajendran, R Muthuraman, AVM Rajan, Jaishankar, Ravichandran, Kamal Haasan, Rajinikanth, Vijayakanth, Sathyaraj, Sarathkumar, Prabhu Ganesan, Karthik, மோகன், அர்ஜுன் சர்ஜா, அஜித் குமார், விஜய், விக்ரம் மற்றும் சூர்யா உட்பட பல முன்னணி தமிழ் நடிகர்களோட இணைந்து நடிச்சிருக்காரு. ராதிகாவோடவும் சேர்ந்து இவர் நடிச்சிருக்காரு. அதாவது பிரபலமான ஒரு சிட்டின்ற தொலைக்காட்சி தொடர்ல நடிச்சாரு. அண்ட் இந்த நிலையில இவருடைய ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கோயம்புத்தூர்ல பிறந்தார் இல்லையா, லட்சுமி குமாரி அப்படின்ற ஒரு பெண்ணை வந்து இவர் மணந்துக்கிட்டாரு. இவங்களுக்கு 3 குழந்தைங்க, சூர்யா, karthi, பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இவர் முழுக்க முழுக்க முருகனுடைய பக்தர்னு சொல்றாங்க. அண்ட் இந்த நிலையில இப்போ கடந்த ஒரு பிப்ரவரி மாசம் வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழால சிவகுமார் அவர்கள் கலந்துட்டு இருந்திருக்காரு. அதுல இவருடைய ரசிகரான ஒருத்தர் வந்து ஒரு பொன்னாடையை வந்து அணிவிக்கலாம்னு சொல்லி வரும்போது அவர் சிவகுமார் அவர்கள் என்ன நினைச்சாருன்னே தெரியாம அதை டக்குன்னு வாங்கி தூக்கி வீசிட்டாரு. இந்த ஒரு வீடியோ அப்படின்றது சமூக வலைதளங்களை வந்து ரொம்ப வைரல் ஆயிட்டு இருந்தது. இதை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டா, நீங்க எதுக்கு பொது விழாவில் நீங்க கலந்துக்கிறீங்க, ஒரு ரசிகர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா, சூர்யா, karthi தயவு செஞ்சு உங்க அப்பாவை நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே இந்த மாதிரி அனுப்பி வந்து அசிங்கப்பட வைக்காதீங்க, எல்லா நேரமும் மக்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இவங்களை தொடர்ந்து இவங்களுடைய மூத்த மருமகளான ஜோதிகா நிறைய தமிழ் படங்களை நடிச்சாங்க. இவங்களுடைய கல்யாண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது இப்ப ரொம்ப சிறப்பா போய்கிட்டு இருக்கு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அவங்க மும்பையில குடியேறி இருக்காங்க அப்படின்ற செய்திகளையும் நம்ம கேட்டிருந்தோம். பெண்களுக்கு முக்கியமான ரோல் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லி சில ஜோதியா முடிவுகள்லாம் எடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க.